உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருவள்ளூர் தொகுதி சார்பாக ஏழை எளியவருக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் நகர்ப்பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழகம் அலுவலகத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் ஆர் பிரகாசம் என்கிற குட்டி அவர்கள் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நகரம், ஒன்றியம், இளைஞரணி, மகளிர் அணி, தொண்டரணி, வழக்கறிஞர் பிரிவு மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், கழகத் தொண்டர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அன்னதானத்தை பெற்றுக்கொண்ட மக்கள் விரைவில் தளபதி விஜய் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும், அவருடைய கட்சிப் பணிகள் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றும் அவர் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று விஜய் அவர்களை வாழ்த்திச் சென்றனர்.
ஐயா பிரபா.
ராஜேஷ் சூப்பரா அது போதா வா. நான் எத்தனை நேரம் கேமரா
போதும் கம்மியா போங்க. போதும் போப்பா, நீ சாப்பாடு வாங்கிட்டு ஆள் தான் கிளம்பு. வெங்காயத்துக்கெல்லாம் திரும்பி காட்ட சொல்லுங்க.
திரும்ப.
பிரிஞ்சா சிக்கன் பிரியாணி.
அக்கா ஸ்வீட் வாங்கிக்கா வாக்காங்க.
அக்கா.